நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் மூணாம் வசனம், நான்காம் வசனம், ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோயிலெல்லாம் குணமாக்கி என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் தாமே முதலாவது அவர் மன்னிக்கிறவர் நம்முடைய அக்கிரமங்களை. அவர் நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிற ஒரு தேவன். தேவன் மன்னிக்கிறது மாத்திரமல்ல, ரெண்டாவது உன் நோய்களெல்லாம் குணமாக்கி, ரெண்டாவது நம்முடைய நோய்களை குணமாக்குறார். நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிற தேவன், ரெண்டாவது நம்முடைய நோய்களை அவர் குணமாக்குற ஒரு தேவன். மூன்றாவது உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறார். மூன்றாவது தேவன் எல்லா விதமான அழிவுக்கும் நம்மளை விலக்கி காக்கிற, மீட்கிற, காக்கிற ஒரு நல்ல தேவன். நான்காவதாக உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவதாக கிருபையினால இரக்கத்தினால அவர் நம்மளை முடிசூட்டுகிற ஒரு நல்ல தேவன். நான்காவதாக நன்மையினாலே அவர் நம்மளை திருப்திப்படுத்துகிறவர். நான்காவது நன்மையினாலே அவர் நம்மை திருப்திப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். ஐந்தாவதாக கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வாழ வைத்து போலாகிறது. ஐந்தாவதாக மறுபடியும் அவர் வாழ வைக்கிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை மறுபடியும் அவர் வாழ வைக்கிறவர், மறுபடியும் அவர் தூக்கி நிறுத்துகிறவர், மறுபடியும் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவர். தேவன் தாமே இந்த நாட்களில் சகலத்திலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நடத்துவாராக. முதலாவதாக நம்முடைய அக்கிரமங்களை அவர் மன்னிக்கிறார். அவர் இரண்டாவது நோய்களெல்லாம் அவர் குணமாக்குகிறார். மூன்றாவது நம்முடைய பிராணனை, நம்முடைய காரியங்களை, நம்முடைய ஜீவியத்தை எல்லா விதமான அழிவுக்கு நம்மளை விலக்கி அவர் காக்கிறார். நான்காவதாக கிருபையினால இரக்கங்களினால அவர் முடிசூட்டுகிறார். ஐந்தாவதாக நன்மையினால அவர் நம்மை திருப்திப்படுத்துகிறார். ஐந்தாவது ஆறாவது மறுபடியும் அவர் நம்மை வாழ வைக்கிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த வார்த்தையின்படியே அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நன்மையினால ஆண்டவரே திருப்திப்படுத்துகிற தேவன், கிருபையினால இரக்கத்தினால முடிசூட்டுகிற தேவன், நீர் மறுபடியும் வாழ வைக்கிற கர்த்தர். கர்த்தர் தாமே மறுபடியும் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே, மறுபடியும் திரும்பவும் நீர் உயிர்ப்பிக்கிறவர், திரும்பவும் தூக்கி நிறுத்துகிறவர், திரும்பவும் வாழ வைக்கிற தேவன், திரும்பவும் இழந்து போனதை திரும்ப கொடுக்கிற ஒரு நல்ல கர்த்தர் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இழந்து போன எல்லாவற்றையும் நீ திரும்ப கொடுப்பீராக, மறுபடியும் வாழ வைப்பீராக, மறுபடியும் உயர்த்துவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.